மரத்தான். இப்பொழுது நடத்துவது இந்த போதைப் பொருளை ஒழிப்பதற்கும் கஞ்சாவை ஒழிப்பதற்கும் அரசு மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். ஒவ்வொரு கடைகளிலும் சோதனை போட வேண்டும். போதைப் பொருள் ஏதாவது பதுக்கி வைத்திருக்கிறார்களா, கஞ்சா பதுக்கி வைத்திருக்கிறார்களா, அதை தவிர சிஐடிகள் மூலமாக விசாரித்து யார் போதைப் பொருளை பயன்படுத்துகிறார் என்பதை கண்டறிந்து அவன் வீட்டிலும் சோதனையிட வேண்டும். இதையெல்லாம் எடுத்து சொல்லி பெற்றோர்களிடம் பிள்ளைகளிடம் கவனமாக இருங்கள். வழக்கத்தை விட நிதானமின்றி பேசினால் அவன் மது அருந்தி விட்டதாக சந்தேகப்பட்டு பார்த்து பிரயோஜனமில்லை, வாடை அடிக்காது. அவன் வித்தியாசமாக நடந்து கொண்டால் உடனே தெரிவியுங்கள், அவன் போதை பொருளை பயன்படுத்தியிருப்பான் என்று. இப்படிப்பட்ட விழிப்புணர்வை நான் மக்களிடம் ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த திருச்சி நகரிலிருந்து மதுரை வரையிலும் நெடுஞ்சாலையிலேயே சென்று விடாமல் சர்வீஸ் ரோடுகளில் சென்று சாலை மருங்கிலே இருக்கக்கூடிய ஊர்களுக்கெல்லாம் சென்று இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு வரப்போகிறோம். அதில் சாதிய மோதல்களுக்கான எண்ணம் இளைய தலைமுறையிடம், மாணவ சமுதாயத்திடம் வரக்கூடாது. இப்பொழுது கல்லூரிகளிலே ஜாதி சங்கம் வைக்கிறார்கள், பள்ளிக்கூடங்களிலே ஜாதி சங்கம் வைக்கிறார்கள். இளம் குருத்துக்கள் வளர வேண்டிய பருவத்தில் அவர்கள் நெஞ்சிலே இந்த ஜாதி என்கிற நஞ்சு, மத வெறி என்கிற நஞ்சு உள்ளே புகுந்து விடுவதால் தான் மோதல்கள் ஏற்படுகிற போது உந்து கைச்சண்டை தான் நடக்கும். ஒரு காலத்தில் நான் படிக்கிற காலத்தில், இப்ப வீட்டிலிருந்தே வெட்டர்வாளையும் வீச்சறிவாளையும் பட்டாக்கத்தையும் கொண்டுட்டு வரோம். நான் படித்தது பிரசிடென்சி காலேஜில். அங்கே இதுவரை ஏழு தடவை பட்டாக்கத்திகள் மோதல் நடந்திருக்கு, வெட்டுக்குத்து நடந்திருக்கு, கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆக மாணவர்களிடத்தில் இந்த சாதி வேற்றுமை மத வேற்றுமை ஏற்பட்டு விடாமல், சமுதாயத்திடமும் ஏற்பட்டு விடாமல் அந்த ஊர்களில் ஒற்றுமையாக வாழுங்கள். நீங்கள் அரசியலிலே வேறுபட்டிருக்கலாம், ஆனால் ஊருக்குள் சாதி அடிப்படையிலோ மத அடிப்படையிலோ மோதலில் ஈடுபட வேண்டாம் என்பதையும், நிலங்களை நீங்கள் விற்றுவிடாதீர்கள் என்பதையும் மக்களுக்கு எடுத்து சொல்லி அவர்கள் மனதில் படும்படியாக அந்த கருத்துக்களை பேசி இந்த நோக்கங்களுக்காக கஞ்சா போதைப் பொருளை முற்றாக இந்த சமூகத்தின் பயன்பாட்டிலே இருந்து ஒழித்து கட்டவும், சாதி மத பூசலின்றி யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சாதிகள் இல்லையடி பாப்பா குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்ற கவிதை வரிகளையும் நினைவூட்டி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு பொது வாழ்வுக்கு வந்து அறுபத்தி ஓரு ஆண்டுகள் எனக்கு கடந்து விட்டன. ஐந்தரை ஆண்டுகள் நான் சிறையில் இருந்திருக்கிறேன். ஏழாயிரம் கிலோமீட்டர் இதுவரை நடந்திருக்கிறேன். நீ எஞ்சியுள்ள காலத்தையும் தமிழ்நாட்டு மக்களினுடைய முன்னேற்றத்திற்கும், குறிப்பாக வளர்கிற தலைமுறை, இளம் தலைமுறை, மாணவர் சமுதாயம், அவர்களிடம் நான் சொல்ல வேண்டிய கருத்துக்களை நெஞ்சில் பதிகிற வகையிலே சொல்வதற்கும், அவர்களில் ஒருவராகவே நான் உடனிருந்து பழகுவதால், அவர்களில் ஒருவராகவே நான் அவர்களோடு உணவருந்துவதால், அவர்களில் ஒருவராகவே உட்கார்ந்து அவர்களோடு திரைப்படம் பார்ப்பதால் ஒரு ஒட்டுதல் ஏற்பட்டு விடுகிறது. அந்த பிள்ளைகள் நான் சொல்வதை கேட்கிறார்கள். அண்ணன் சொல்லிவிட்டார் என்று அதை பின்பற்ற முனைகிறார்கள். இந்த பணியை செய்வதற்காகத்தான் இந்த சமத்துவ நடைபயணம். எல்லோரும் சமம், சாதியால் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லை, மதத்தால் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லை என்ற சமத்துவ மனப்பான்மையை ஏற்படுத்துவதற்காகவும் இதற்கு சமத்துவ நடைப்பயணம் என்ற பெயரை சூட்டியிருக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இரண்டாம் தேதி உழவர் சந்தையிலே தொடங்கப் போகிற இந்த சமத்துவ நடைபயணத்தை துவக்கி வைப்பதற்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு சகோதரர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்கள். மற்றும் இங்கே திருச்சியை பொறுத்தமட்டில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய ஒரு பெரும் தலைவர் பேராசிரியர் காதர் மைதீன் வருவதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். congress கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை வர ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர், நிறுவன தலைவர் சகோதரர் தொல் திருமா வர ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். அடுத்த கட்டத்தில் மணப்பாறையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மதச்சா அதே போல ஜவஹர்லாலுடைய அமைப்பும் அங்கே கலந்து கொள்கிறார்கள். அடுத்து திண்டுக்கல்லுக்கு போகிற போது கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி போன்ற வேறு இயக்கங்களைச் சேர்ந்தவர்களும் வந்து பங்கேற்று வாழ்த்த இருக்கிறார்கள். ஒவ்வொரு இடத்திலும் அதே போல ஈரோடு பொன்னையன், புகழேந்தி தங்கராஜ், மே பதினேழு இயக்கத்தில் திருமுருகன் காந்தி வாடிப்பட்டியிலே வந்து பேசுவதாக சொல்லியிருக்கிறார்கள். நிறைவு நிகழ்ச்சி மதுரை நகரில் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களும் புரட்சி தமிழர் நடிகர் சத்யராஜ் அவர்களும் கலந்து கொண்டு வாழ்த்துவதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இதை திட்டமிட்டு நடத்துவதற்கு ஒருங்கிணைப்பாளராக தொண்டரணியை தொடக்கத்திலே வார்ப்பித்த எங்கள் வடசென்னை மாவட்ட செயலாளர் ஜீவன் அவர்களும், தொண்டரணி செயலாளர் தம்பி பாஸ்கர சேதுபதி அவர்களும், ஆங்காங்குள்ள மாவட்ட செயலாளர்களும் இதை மேற்பார்வையிட்டு நடத்துவதற்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். மருந்துகள் அனைத்தும் வழங்குவதாக சகோதரி டாக்டர் ருகையா அவர்கள், நாங்கள் சாஞ்சி பயணத்துக்கு போகிற காலத்திலும் நான்கு ஐந்து மாநிலங்களை கடந்து நாங்கள் ராஜபக்சே வருகையை மத்திய பிரதேசத்திலே போய் ஆயிரத்தி இருநூறு தோழர்களோடு இருபத்தைந்து பேருந்துகளிலே சென்று மறித்து விட்டு வந்தேன். ஒரு ஸ்டேட்டை விட்டு இன்னொரு ஸ்டேட்டில் போய் போராடின கட்சி இந்தியாவிலேயே மறுமலர்ச்சி திமுக ஒன்றுதான். ஆகவே இந்த பணியை முனைப்பாக செய்வதற்கு எல்லோரும் ஆர்வமாக இருக்கிறார்கள். எங்கள் துணை பொதுச் செயலாளர் ஆடுதுறை முருகனும் இங்கே வந்திருக்கிறார். இந்திய மண்டலத்திலே கலந்து கொள்கிற மாவட்ட கழகங்களின் செயலாளர்கள் வந்திருக்கிறார்கள். நாளை கோவையிலே இந்த அணிகளின் தேர்வு, நாளை மறுநாள் திருவண்ணாமலையிலே அணிகளின் தேர்வு, அதற்கு மறுநாள் அங்கே கடலூரிலே தேர்வு, அதற்கு மறுநாள் தலைநகர் சென்னையிலே தேர்வு என்று திட்டமிட்டு இந்த சம சமத்துவ நடைபயணத்தை ஏற்பாடு செய்திருக்கிறேன். பத்திரிகையாளர்களையும் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களையும் இது பொது நலனுக்காக நடைபெறுகிற ஒரு பயணம் என்ற முறையில் நீங்கள் மக்கள் மன்றத்துக்கு இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதையும் தெரிவிக்கிறேன். நான் வழக்கமாக எந்த நடைபயணத்திலும் அரசியல் கட்சிகளை விமர்சிப்பதும் இல்லை, நடப்பரசியல் பேசுவதும் இல்லை. ஆனால் இம்முறை அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சந்திக்க இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலை மனதிலே கொண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஏழை பள்ளி பிள்ளைகளுக்கும் காலை சிற்றுண்டி என்று அறிவித்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் தேவையான திட்டங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற திராவிட மாடல் நல்லரசு, தளபதி ஸ்டாலின் தலைமையிலான நல்லரசு தொடர்ந்து நீடிப்பதற்கும் ஆதரவு தாருங்கள் என்பதை மற்ற பிரச்சனைகளையெல்லாம் பேசிவிட்டு நிறை நிறைவுபடுத்தும் போது இதனையும் ஒரு வேண்டுகோளாக விடுத்து இந்த பயணத்தை நடத்துவதென்று திட்டமிட்டிருக்கின்றேன்.
எல்லோருடைய ஒத்துழைப்போடும் பங்கேற்கிற மாணவர்கள், இளைஞர்கள், நிறைய பட்டதாரி இளைஞர்கள், நேற்று முன்தினமும் ஏராளமான பட்டதாரி இளைஞர்கள், படிக்கிற மாணவர்கள் இந்த அணிவகுப்பிலே வந்து கலந்து கொள்ள விருப்பம் தெரிவித்து, நான் அவர்களிடம் பெற்றோர் அனுமதி இருக்கிறதா, விடுமுறை கிடைக்குமா என்பதையெல்லாம் சரிபார்த்து கொண்டுதான் அவர்களை சேர்த்து வருகிறேன். இளைய தலைமுறை இவ்வளவு ஆர்வத்தோடு வருவார்கள் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆகவே இந்த பயணம் வெற்றிகரமாக நடக்கும். அதற்கு மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிற சாதனம் print media and visual media, பத்திரிகைகளும் தொலைக்காட்சிகளும். நீங்கள் இதற்கு எனக்கு முக்கியத்துவம் அல்ல, இந்த நோக்கத்தின் முக்கியத்துவத்தை நீங்களும் அருள் கூர்ந்து எண்ணி பார்த்து இந்த செய்திகளை மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு பிரச்சாரமாகவும், ஒரு தேர்தல் பிரச்சாரமாகவும் இருக்குமா அந்த நடைபயணம்?
நடைபயணத்தில் முழுக்க முழுக்க நான் சொன்னதைத்தான் எல்லா இடங்களையும் வலியுறுத்திட்டு வருவேன். இந்த போதைப் பொருள் வரிசையாக சொன்னதெல்லாம் பேச்சின் நிறைவில் ஒரு மூன்று நான்கு நிமிடங்கள் வரப்போகிற தேர்தல் களத்தில் திராவிட மாடல் நல்லாட்சி தொடர்வதற்கு ஆதரவு தாருங்கள் என்று ஒரு வேண்டுகோள் விடுப்பேன்.
தொடர்ந்து தமிழ்நாட்டில் அதிமுக திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு. டாஸ்மாக்கை வந்து நீங்கள் உங்கள் கலிங்கப்பட்டியில் ஒழிச்ச மாதிரி வேற ஏதாவது அந்தந்த கிராமத்தில் ஒரு பெரிய போராட்டத்தை நீங்கள் முன்னெடுக்க வாய்ப்பு இருக்கா?
முதல்லே அதுக்குரிய பதிலை நான் சொல்லிட்டனே, டாஸ்மாக்கை ஒழிக்க இயலவில்லை. எங்கள் ஊரில் ஒழிச்சோம்னா அதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டோம், ஆயிரம் பேர் தட்டிட்டு போய் போராடணும், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போராடணும். சாயங்காலம் ஆனால் டாஸ்மாக் கடைக்கு எதுக்கு ஐநூறு பேர் நிற்கிறான். அதை அவ்வளோ எளிதில் ஒழிக்க முடியவில்லை. ஆனால் மதுவை, மது அறக்கரை நிரந்தரமாக நீக்குவதற்கு உரிய சூழ்நிலை ஏற்பட்டால் அதில் எங்களை விட மகிழ்ச்சி அடையவர்கள் யாரும் இருக்க முடியாது. அதில் இருக்கிற ஆபத்தை விட இந்த ட்ரக்ஸோ, இந்த போதைப் பொருளும் கஞ்சாவும் தான் பேராபத்தை ஏற்படுத்துகிறது. இதை போக்குவது எளிது. கடும் நடவடிக்கைகள் மூலமாக இதை தடுத்து நிறுத்தி விட முடியும். இப்பொழுது நாளுக்கு நாள் அது வேகமாக வளர்ந்து வருவதால் இந்த கட்டத்திலாவது தடுக்க நாம் முனைய வேண்டுமே. எல்லா பொது பிரச்சனைகளுக்கும் போராடிவிட்டோம். இது விஷக்காற்று போல, விஷப்பூச்சியை போல வேகமாக பரவுகிறதே, இதை தடுக்க வேண்டும் என்று கடந்த மூன்று மாத காலமாக நான் யோசித்துத்தான் இந்த பயண திட்டத்தை நான் அறிவித்திருக்கிறேன்.
திருச்சி டு மதுரை நடத்தணும் அப்படின்னு பிளான் பண்ணிருக்கீங்க. ஒருவேளை இந்த ஜாதி மோதல் இதெல்லாம் குறிப்பிடுறீங்க, அது தென் மாவட்டத்தை மீன் பண்ணி சொல்றீங்களா? எதற்காக இந்த திருச்சியிலேருந்து மதுரை திட்டம்?
தமிழ்நாடு பூரா எல்லா இடங்களையும் இந்த சாதி வேற்றுமை, மத வேற்றுமை ஆங்காங்கே இருக்குது. ஒரு சில இடங்களில் மோதலாக இருக்குது, ஒரு சில மோதலாக இல்லை இருக்குது. அதை அந்த உணர்வுகளை களைய வேண்டும் என்பதற்காக சொல்லும்போது இந்த செய்தி உங்களை போன்ற ஊடகங்கள் பத்திரிகைகள் தெரிவிக்கும் போது எல்லா மக்களுக்கும் போய் சேரும். நான் மீண்டும் ஒரு முறை சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை போவதற்கான அவகாசம் இல்லை. அதனால தான் திருச்சி டு மதுரைன்னு போட்டிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி மதுவை எதிர்த்து உவரியிலிருந்து மதுரை, கோவளத்திலிருந்து மறைமலை நகர், பொள்ளாச்சியிலிருந்து ஈரோடு என்று மூணு பகுதியாக பிரித்து கொண்டு மதுவிலக்கை மட்டும் முனைத்து வச்சிருக்கிறோம். நதிகள் இணைப்புக்கு சேர்த்தோம். சாதி மத மோதல்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக நடந்தோம். நிலங்களை விற்காதீர்கள் விவசாயிகளே, இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு போகிற நிலம் பதினஞ்சு இருபது லட்சத்துக்கு போகணும் நாலு வருஷம் கழிச்சு அப்படி சொன்ன இப்போ எல்லாரும் யோசிக்கிறாங்க. அன்னைக்கு சொன்னார் வைகோ, அவசரப்பட்டு.